அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் ஃபாரஸ்ட்டில் one lakh hectares reserve forest இருக்குது. இது இல்லாமல் நிறைய இடத்துல ரெவென்யூ ஹில்லாக்ஸும் போரம்போக் லேண்ட்ஸ் இருக்குது. இப்போது இந்த ஃபாரஸ்ட் ஃபயர் சீசனில் நமக்கு சில இடத்துல ஃபயர்ஸ் ரெகுலராக ரிப்போர்ட் ஆகிட்டே இருக்குது. வேலூர் மாவட்டம், ராணிப்பேட் மாவட்டம் இந்த ஃபயர் இன்சிடென்ட்ஸ் ரிப்போர்ட் ஆகிட்டே இருக்குது. பர்டிகுலர்லி ஒடுகத்தூர், குடியாத்தம், வேலூர் ரேஞ்சஸில் ஃபயர் ரிப்போர்ட்டிங் வந்துகிட்டே இருக்குது. மெயின் மெயின் ரீசன் என்னென்னா, இந்த மக்கள் சில மாட்டுக்கார் ஷெப்பர்ட்ஸ் ஆகணும், ஆகணும், அடுத்த வருஷம் புல் நல்லா வரணும் அந்த நோக்கத்துக்காக சில இடத்துல ஃபயர் பண்ணுறாரு. அதே மாதிரி ரோட் சைடு கொடுக்க நமக்கு இந்த ஃபயர் இன்சிடென்ட்ஸு ரிப்போர்ட் ஆகிட்டே இருக்குது. இந்த வருஷம் கொஞ்சம் ஃபயர் நம்பர் அதிகமாக போயிட்டே இருக்குது. அதுக்காக போன வாரம் நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கலெக்டர் மேடமும் டிஎஃப்ஓ, ஃபயர் ஆஃபீஸரு, ஃபயர் டீமு, revenue officials எல்லாம் சேர்த்து ஒரு மீட்டிங் வச்சுட்டோம். எப்படி இந்த ஃபயர்ஸ் கண்ட்ரோல் பண்ணணும்னதுக்கு ஒரு மீட்டிங் வச்சுட்டு இதில் கலெக்டர் ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டாரு. ஃபாரஸ்டில் ஆகணும், ரெவென்யூவில் ஆகணும், யாராவது இந்த மாதிரி தீ வச்சுன்னா ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன்ஸ் எடுக்கணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துருச்சு. அதுக்கு மாதிரி நம்ம ஃபாரஸ்ட்லும் அதர் ஏரியாஸில் கொடுக்க யார் யார் தீ வைக்கிறாரோ இன்டென்ஷனலி அன்இன்டென்ஷனலி அவர் மேலே ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். ரெண்டாவது, ஃபயர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய சப்போர்ட் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் ஆகணும், ஃபயர் டிபா டிபார்ட்மெண்ட் ஆகணும், அதை சப்போர்ட் பண்ணுறாரு. அதுக்கு நன்றி. ரெண்டாவது, இதில் நம்ம ஃபாரஸ்ட் ஸ்டாஃப் அதிகமாக எஃபர்ட்ஸ் எடுக்கிறார். அங்கே அங்கே இருக்கிற லோக்கல் மக்கள் வச்சுட்டு மலை மேலே ஃபயர் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். ஆனாலும் நம்ம ஸ்டாஃபு அங்கே லோக்கல் பீப்புள்னி ரெவன்யூ அண்ட் ஃபயர் ஸ்டாஃப் சப்போர்ட்டை நிறைய கண்ட்ரோல் பண்ணுறாரு. ஒரு என்னென்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபயர்ஸ் தான், பெரிய எக்ஸ்டென்சிவ் ஃபயர்ஸ் இல்லாமல் அந்தந்த இடத்துல ஒரு ஹெக்டரு, ஒன்றரை ஹெக்டர், ரெண்டு ஹெக்டர் வரைக்கும் ஃபயர் ரிப்போர்ட்டிங் ஆகிட்டே இருக்குது. அது ஒரு கிரவுண்ட் ஃபயர் தான். பெரிய வனவிலங்குகள் பாதிப்பு நமக்கு இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் ஆகவில்லை. ஆனாலும் நம்ம நிறைய நடவடிக்கை எடுக்கிறோம். இங்கே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய எஃபர்ட்ஸ் எடுப்போம்.
கோடை காலத்தில் தண்ணிக்கு என்ன பண்ண போறீங்க?
இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டே இருக்கு. பர்டிகுலர்லி குடியாத்தம், பேரணாம்பட்டு ரேஞ்சஸில் அடிக்கடிக்கு பக்கத்தில் இருக்கிற கௌண்டின்யா வைல்ட் லைஃப் சாங்சுரி யானைகள் வந்துட்டு போயிட்டே இருக்கு. இப்போ கொஞ்சம் ஒரு பதினாறு யானைகள் நம்ம ஸ்டாஃப் ரிப்போர்ட் பண்ணுறாரு, அங்கே இருக்குது, அங்கே ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிகிட்டே இருக்குது. இந்த யானைகள் பார்த்துட்டுனா நமக்கு இருக்கிற குடியாத்தம், பேரணாம்பட்டு ஏரியாவில் வன ஒட்டி இருக்கிற கிராமத்தில் இருக்கிற விவசாய நிலம், இந்த பிளான்டேஷன்ஸ் ஆகணும், வாழைப்பழம் தோட்டக்காகணும் பழகிடுச்சு. அதில் ரெகுலராக வந்துட்டே போயிட்டே இருக்குது. நம்ம ஸ்டாஃப் நைட் ரெகுலராக எவ்ரிடே நைட் ரிப்போர்ட் பண்ணிட்டே இருக்காரு. அங்கே இருக்கிற வில்லேஜர்ஸ்னு சென்சிடைஸ் பண்ணுறாரு, அங்கே இருக்கிற மக்களுக்கு சொல்கிறாரு, ப்ளஸ் இபிக்காருக்கு சொல்கிறாரு, இங்கே யானை இருக்குது, இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிறாரு, அவேர்னஸ் பண்ணுறாரு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு இந்த பயிர் சேதம் ஆயிடுச்சுன்னா உடனடியாக நம்ம வேலூர் டிஸ்ட்ரிக்டில் உடனடியாக காம்பன்சேஷன் செட்டில் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த மார்ச் வரைக்கும் nearly thirty thirty two lakhs compensation settle பண்ணிட்டாங்க. யாருக்காகவும் பயிர் சேதம் ஆயிடுச்சுன்னா இந்த கோகனட் பிளான்டேஷன், மேங்கோ பிளான்டேஷன், அதே மாதிரி பேடி ஃபீல்ட்ஸில் இந்த what ever the damage எல்லாத்தும் மைனர் டேமேஜ் தான், மேஜராக டேமேஜ் இல்லை. அந்த வனவிலங்குகள் வந்துட்டு போயிட்டுனால அந்த ஏரியாவில் கொஞ்சம் பயிர் சேதமாகும். அது காம்பன்சேஷன் கிளைம் பண்ணிகிட்டே இருக்காம நம்ம மக்கள் கூட நிறைய சப்போர்ட் கேட்குறாங்க. ஏதாவது இன்சிடென்ட்ஸ் இருக்குன்னா உடனே ரிப்போர்ட் பண்ண மாதிரி கேட்குறாங்க. ஸ்டாஃப் எடுக்கிறாங்க. ஆனாலும் ரெண்டாவது இந்த யானைகளுக்கு தண்ணி வசதிக்காக நமக்கு அங்கங்கே இருக்கிற ஃபாரஸ்ட்டில் சில ஏரியாஸில் நம்ம ஒரு தொட்டி மாதிரி கட்டிட்டோம். அங்கே வாட்டர் ஃபில்அப் பண்ணிட்டு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு இந்த சம்மர் சீசனில் நடவடிக்கை எடுக்கிறோம். மாவட்டத்தில் இருக்கிற ஒரு நல்ல அசெட்டு இது. நமக்கு அமிர்தி ஃபாரஸ்ட்டுக்கு ஒரு இடத்துல நல்ல இடத்துல இருக்குது. ஆனாலும் இது ஒரு மினி ஜூ தான். கிளாசிஃபிகேஷன்ஸில் அமிர்தி ஒரு மினி ஜூ தான் இருக்குது. நம்ம அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு சென்ட்ரல் ஜூ அத்தாரிட்டி பர்மிஷன் வாங்கணும். அதுக்கு நிறைய க்ரைட்டீரியா இருக்குது. அதில் இருக்கிற ரெவென்யூ பார்க்கணும், அதில் இருக்கிற கெப்பாசிட்டி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் எல்லாம் இருக்குன்னா we can have a scope in future.